ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கடந்த 4 மாதங்களை கடந்து 5வது மாதத்தில் அடியெடுத்து வைக்க கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். நன்றியோடு அவருடைய நடத்துதல்களை நினைத்து பார்ப்போம். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால் சங்கீதம் 91:14. சங்கீதம் 91:14. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிற முக்கியமான காரியம், விடுவிப்பேன், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். கர்த்தர் நல்லவர். இந்த வசனத்தை 2 பிரிவுகளாக பிரிக்க நான் விரும்புகிறேன். ஒன்று, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்னு கர்த்தர் சொல்றது. பின்பகுதியும் ஆண்டவர் சொல்றது, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். கடந்த 4 மாதங்களை கடந்து வந்திருக்கிறோம். பல ஆபத்துக்களை, பல பிரச்சனைகளை, பல தேவைகளை, நெருக்கங்களை கடந்து வந்திருக்கலாம். இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, விடுவிப்பே, உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். எப்போதுமே ஆண்டவருடைய வசனங்களை நம்ம கேட்கும்போது இது எனக்கானது அப்படின்னு உரிமை பாராட்டுகிற பழக்கம் நமக்கு தேவை. ஆண்டவர் என்ன பேசினாலும் உரிமை பாராட்டி கொள்ளுகிற பழக்கம் நமக்கு ரொம்ப தேவை. ஆசீர்வாதத்தை பேசினா அதை ஏற்றுக்கொள்வதும், சற்று ஆண்டவர் கடிந்து சில புத்திமதிகளை நமக்கு சொல்லும்போது, நமக்கு தேவையான சில அறிவுரைகளை கர்த்தர் சொல்லும் பொழுது இது எனக்கானது இல்லை என்று விட்டு விடுகிறதும் கர்த்தருடைய பார்வையில சரியான ஒன்று அல்ல. எனவே இப்படி இப்போ நீங்க இந்த வார்த்தைகளை கேட்கும்போது இது எனக்கானது, இந்த மாதத்துல ஆண்டவர் இந்த வசனத்தின்படி என்னை நடத்தணும் அப்படிங்கிற விசுவாசத்தோட நீங்கள் இந்த செய்திகளை கவனிப்பீர்களானால் நிச்சயமாக உங்களை கர்த்தர் சாட்சிகளாக நிறுத்துவார். 2 பகுதிகளிலும் இருக்கிற ஒற்றுமை பாருங்க. அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அப்படின்னு ஆண்டவர் ஒரு விஷயத்தை சொல்றார். இரண்டாவது விஷயம், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால். கர்த்தர் நல்லவர். வாஞ்சை, கர்த்தரை அறிகிற அறிவு, இதை ஆண்டவர் இந்த மாதத்துல அதிகமா விரும்புகிறார். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால், வாஞ்சைனா விருப்பம், அதிக தாகம், அதிக விருப்பம். அவர் இல்லைன்னா என்னால இருக்க முடியாது, அதுதான் வாஞ்சை. பல வாய்ப்புகளுக்கு நடுவில் ஆண்டவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போங்கிறது வாஞ்சை அல்ல. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் முயற்சி பண்ணி பார்ப்போம் சுயத்துல.
நம்ம பராக்கிரமத்தினால, நமக்கு இருக்கிற ஆள் பலத்தினாலே ஒன்றும் முடியலைன்னா ஆண்டவற்றை போய் நிற்போம். இது வாஞ்சை அல்ல. எத்தனை வாய்ப்புகள் இருந்தாலும் நான் கர்த்தரை நம்பி தான் அந்த காரியத்தை செய்வேன்னு சொல்றது தான் வாஞ்சை. அந்த இடத்துல நீங்க இருக்கீங்களா? எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு கடைசியில் ஆண்டவற்றை வருகிறது அல்ல வாஞ்சை. எனக்கு இத்தனை வாய்ப்புகள் இருக்கிறது, என்னுடைய தேவை சந்திக்கப்பட இவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது அல்ல. எனக்கு நீங்க மட்டும்தான் இருக்கீங்கன்னு ஒரு நபர் சொல்வாரானால் அது வாஞ்சை. கர்த்தர் மேல் இருக்கிற அந்த உயர்ந்த எண்ணம் இந்த மாதத்துல அதை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. வேற எதையும் நான் பார்க்கலப்பா, வேற எதையும் நான் நம்பலை, வேற எதன் மேலே எனக்கு வாஞ்சை இல்லை, உங்க மேல எனக்கு வாஞ்சை, உங்களை மட்டும்தான் நான் ரொம்ப நேசிக்கிறேன் என்கிற ஒரு கன்க்ளூஷனுக்குள்ள வரணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் நல்லவர். வாஞ்சைய கர்த்தர் பார்க்கணும். நான் வாஞ்சிக்கிறேன்னு சொல்றது இல்லை. உங்களுக்குள் உண்மையாகவே கர்த்தர் மேல ஒரு தீராத வாஞ்சை இருக்கிறது என்பதை அவர் பார்க்கணும். எப்படி பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ கூட்டங்களுக்கு நடுவில் போய் ஆண்டவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொடுவேன்னு சொல்லி தொட்ட போது, நான் தான் ஆண்டவரை தொட்டேன்னு அவ சொல்லுவதற்கு முன்பாக ஆண்டவர் சொல்றார், என்னை தொட்டது யார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போனதே அப்படின்னு சொல்ற. அவளுக்குள் இருந்த அந்த விசுவாசம் ஆண்டவரை தொட்டது. நமக்குள் இருக்கிற உண்மையான வாஞ்சை ஆண்டவருக்கு புரியணும். என் மகன், என்னுடைய மகா என்னை ரொம்ப வாஞ்சிக்குது, வாஞ்சிக்கிறா அப்படின்னு புரிந்ததுக்கு அப்புறம் தான் கர்த்தர் கொடுக்கிற வாக்கு பாருங்க, அவனை விடுவிப்பேன். வாஞ்சையை அதிகப்படுத்துங்க, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். எந்தெந்த காரியத்தில் விடுதலை, சுருக்கமாக சொல்கிறேன், எந்தெந்த விஷயங்களில் உங்களுக்கு விடுதலை தேவை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவைகள் எல்லாவற்றிலும் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை விடுவிப்பார், விடுதலை பண்ணுவார். எல்லா கடினங்களிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். மனித எதிர்ப்புகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். பொருளாதார காரியத்தில் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். செய்வதறியாமல் ஸ்ட்ரக்காய் போய் நிற்கிறீங்களா, கர்த்தர் அங்கே ஒரு விடுதலை கொடுத்து உங்களை மூவ் பண்ண வைப்பார். இந்த விடுதலைகளை இந்த மாதத்துல நீங்க அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வார். இந்த வசனத்தினுடைய பின்பகுதி, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே, சில மொழிபெயர்ப்புகளில் பார்க்கும்போது அவனை உயரத்துல வைப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். உயர்ந்த ஒரு இடத்துல உங்களை வைப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒன்னே ஒன்று, இந்த வசனத்தை ரொம்ப வித்தியாசமா புரிந்து கொள்ளக்கூடாது. அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால், இயேசுங்கிற பேரை அறிஞ்சிருக்கிறதுனால உயரத்துக்கு போக முடியாது. அறிய வேண்டிய விதத்துல அறிந்து கொள்ளணும். சபைகளுக்கு நிருபங்கள் எழுதப்படும் போது கர்த்தரை அறிகிற அறிவு, தேவனை அறிகிற அறிவு என்கிற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனை அறிகிற அறிவு.
நான் விசுவாசிக்கிறவரை இன்னார் என்று அறிந்திருக்கிறேன் அப்படி வசனம் சொல்லுது. அறிய வேண்டிய விதத்தில் அவரை அறியணும், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை. அப்படி நீங்கள் அறிந்து கொண்டால் கர்த்தர் சொல்றார், உங்களை நான் உயரத்தில் வைப்பேன். உயரம் என்றால் என்ன? எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுகிற இடம். கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்றார். அன்பானவர்களே, இந்த விஷயங்கள் நடப்பதற்கு நம்ம செய்ய வேண்டியது ரெண்டே விஷயம். உங்களுடைய வாஞ்சையை அதிகப்படுத்துங்க, அவரோடு பேசுகிற நேரம், அவருடைய சத்தியத்தை வாசிப்பது. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாமல் எந்த சாக்கு போக்கும் இல்லாமல் கர்த்தரை ஆராதிக்க வாங்க. கர்த்தர் மேல உங்களுக்கு இருக்கிற விருப்பம், வாஞ்சை, பயபக்தியை வெளிப்படுத்துங்க, அதை சாட்சிப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உங்களை உயரத்தில் வைப்பார். கர்த்தரை அறிய வேண்டிய விதத்தில் அவரை அறிந்து கொள்ளுங்க. ஏதோ நான் பைபிள் வாசிக்கிறேன் இல்லை, ஏதோ நான் சர்ச்சுக்கு போறேன் இல்லை, அந்த ஆராதனை என்னை எப்படி மாற்றுகிறது, நான் வாசிக்கிற வேதாகமம் என்னை எப்படி மாற்றி கொண்டிருக்கிறது, நான் ஜெபிக்கிறேனே அவர் என்னை எப்படியெல்லாம் மாற்றி கொண்டு வருகிறார் என்கிற மாற்றம் நமக்குள் வருகிற போது உயரங்களையும் சிகரங்களையும் அடைவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். 4 மாதங்கள் கழித்து இந்த 5வது மாதத்திற்குள் வந்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்று விசுவாசிப்பீர்களானால் விடுதலை கிடைக்கும். உயரத்துல கர்த்தர் உங்களை உட்கார வைக்கிறத நீங்க மட்டும் இல்லை, பலர் பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். 4 மாதங்களை கடந்து இந்த 5வது மாதத்தில் பிரவேசிக்க கர்த்தர் நீர் பாராட்டின அந்த கிருபைக்காக நன்றி. இந்த மாதத்துல கர்த்தர் நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி, உத்தரவாதத்தின்படி ஆண்டவரே விடுதலையை கர்த்தர் கொடுத்து உயரங்களை பார்க்க செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மிடத்தில் இருக்கிற வாஞ்சை, உம்மை குறித்து இருக்கிற வாஞ்சை, உம்மை பற்றி இருக்கிற வாஞ்சையை கர்த்தர் பெருக பண்ணும். அந்த வாஞ்சை உண்மையானதாய் மாறட்டும். உம்மை அறிய வேண்டிய விதத்தில் அறிந்து கொண்டு, உம்முடைய வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் புரிந்து கொண்டு, உம்மிடத்தில் ஜெபிக்க, காத்திருக்க, விசுவாசிக்க கர்த்தர் நீர் கிருபை செய்யும், சாட்சிப்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார், வாழ்ந்திருக்க செய்வாராக. God bless you.